அன்பான எனது முக்குலத்து உறவுகளே, thattankulam இந்த கிராமத்தை வந்து, இந்த thattankulam கிராமத்தை பத்தி சொல்லணும்னா மாவீரன் கட்டத்துறைத்தேவருக்கு ஒரு ஆபத்து என்று பொழுது எல்லாரும் அன்னைக்கு அடைக்கலம் கொடுக்க தயங்கினாங்க. ஆனா இந்த மண்ணு அவர் அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்த மண்ணு. அந்த மண்ணுல நின்று நான் பேசுவது என்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கு.
இங்க எடுத்தா போதுமா?
என்னன்னா, நான் சாதாரணமா தான் ஊரை விட்டு கிளம்பணும். அதாவது தென் மாவட்டம் முழுவதும் நம்ம சமுதாயத்தை அடிமைப்படுத்தணும்.
அது கீழே எடுத்து வச்சிருங்க, அதில் எடுத்து
அதாவது தேவர் இனத்தை அடிமைப்படுத்தி பார்க்கணும். இவன் ஏன் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றான், இவனுக்கான ஒற்றுமையை சீர்குலைக்கணும். இவனுக்கான, அதாவது நமக்கான நமக்கு எதிரான அத்தனை செயல்களையும் ஒரு குறிப்பிட்ட கும்பல் இருந்து மிகப்பெரிய ஒரு நெட்வொர்க்கா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் மக்களுக்கு நம்ம சொல்லி ஆகணும். நாம என்ன கட்டத்துல இருக்கோம், நாம எந்த ஆபத்துல நம்ம இப்ப இருக்கோம். ஒரு நேரத்துல வந்து நம்ம தேவமாறுனா நம்ம மீசையை முறுக்கிக்கிட்டு போன காலம் இப்ப இல்ல. இப்ப தேவமாறினாலே நம்மளை ஏதோ மிகப்பெரிய குற்றவாளி மாதிரி, நம்ம முன்னோர்கள் ஏதோ எல்லா சமுதாயத்தையும் அடிமைப்படுத்தி வச்சிருந்த மாதிரி நம்ம பிள்ளைகளையும் நம்ம சமுதாயத்தில் தொழில் செய்வர்களையும் நம்ம சமுதாயத்தினுடைய அரசியல்வாதிகளையும் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க போலீஸா இருந்தாலும் கலெக்டரா இருந்தாலும் தாசில்தாரா இருந்தாலும் இன்னைக்கு வந்து வேண்டாம் வெறுப்பா இன்னைக்கு தமிழகத்துல வந்து பிற சமூகங்கள் வந்து பார்க்காங்க. ஆனா நாம எல்லாத்தையும் காப்பாத்தி தான் நம்ம கரை சேர்த்தோம். அதாவது தமிழ்நாட்டில சாதி பார்க்காத ஒரு சாதினா அது தேவமார் தான். ஏன்னா எல்லாத்தையும் காப்பாத்தணும்.
அப்படி இருந்தா நம்ம பிறந்திருக்கோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இறக்கப்படுவோம், இறக்கப்படுவோம். ரோட்ல ஒருத்தர் சட்டை இல்லாம போனா கூட சட்டையை கழட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பரம்பரை. செருப்பு இல்லாம போனாலும் செருப்பை கழட்டி கொடுப்போம். இந்த மாதிரி வந்து அவன் வெயில்ல போறான். இப்படி இறக்கமுள்ள ஒரு இனத்தை அழிக்கணும், இவனுங்களை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு கும்பல் செயல்பட்டு இருக்கு. அதற்கு எந்த ஆட்சி வந்தாலும் அவங்களுக்கு துணை போறாங்க. ஏன் தெரியுமா? ஒற்றுமை இல்லை. நமக்குள்ள ஒற்றுமை இல்ல ஒரு காரணத்தால நம்ம இன்னும் எதெல்லாம் இழக்க போறோங்கிறது உங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இந்த thattankulam நான் வரும்போது பார்த்தேன், இப்படி ஒரு ஒற்றுமையான ஒரு ஊரை எப்படின்னா நான் கொஞ்சம் தான் பார்த்திருக்கேன் நம்ம சமுதாயத்துல. இப்படி ஒரு ஊரை உருவாக்கத்தான் ஆசை, வேற எந்த ஆசையும் கிடையாது. இப்படி இப்படி ஆகணும். இந்த thattankulam மாதிரி தென் மாவட்டத்துல எல்லா தேவமா இருக்கிறாம இப்படி ஆயிடுச்சுன்னு வைங்களேன், நம்மளை எந்த கொம்பனாலையும் அசைக்க முடியாது. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் ஊர் ஊரா போய்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும், ஆதி காலத்துல இருந்து இந்த உலகம் தோன்றதுல இருந்து பாண்டியம்னா அது மறவன் அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். அது தேவன் தான் பாண்டியங்கிறது தெரியும். அந்த பாண்டியங்கிற பட்டம் நமக்கு தான் தெரியும். ஆனா இன்னைக்கு குறிப்பிட்ட ஒரு சாதி வேண்டுமென்றே நம்மகிட்ட மோததுக்காண்டி, நம்மகிட்ட வம்பு இழுக்க, இவனுங்க படிச்சுட்டு நிம்மதியா வேலைக்கு போகக்கூடாது, அவனுங்களுக்கு என்ன இட ஒதுக்கீடு மூலியமா இன்னைக்கு பெரிய லெவல்ல அவங்க இன்னைக்கு வந்து இன்னைக்கு உயர் அதிகாரியா இருக்காங்க, இன்னைக்கு உயர்ந்த இடத்துல இருக்காங்க. ஆனா நம்மள நம்ம பட்டத்தை அழிக்கணும், நம்ம வரலாறு அழிக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல நான் தான் பாண்டியன், நான் தான் சேரன், நான் தான் சோழன் சொல்லிட்டு ஒரு கும்பல் தெரியுது. இது அரசாங்கம் வந்து அரசாங்கத்துக்கு தெரியுது, பாண்டியர்கள் என்றால் மறவர்கள் தான் சொல்லி உலகத்துக்கே தெரியும். ஏன்னா இந்த நாட்டுக்காண்டி, இந்த நாட்டோட விடுதலைக்காண்டி சண்டை போட்டவன் மறவன், இந்த நாட்டை காப்பாத்துனது தேவை, இந்த நாட்டுல இன்னைக்கு இத்தனை கோயிலை கட்டினது தேவை. அப்பேற்பட்ட ஒரு பரம்பரைய, அப்பேற்பட்ட ஒரு பரம்பரைய எப்படியாவது இவனுங்களை வந்து நம்ம அழிச்சிடணுமே. இவனுங்களை நம்மள, அதாவது நம்மளை பாருங்க, நான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். எப்பா தேவமாரு எல்லாரும் இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க அயன் பண்ண போயிருவிய, முடி வெட்டுவிய, சாக்கடை அள்ளுவிய அப்படின்னு சொல்லி 7 வருஷத்துக்கு முன்னுக்கூட்டி சொன்னேன். அப்ப எல்லாரும் ஒரு சில பேர் சிரிச்சாங்க, அது எப்படி நம்ம முடி வெட்டுவோம், அது எப்படி நம்ம வந்து சாக்கடை அள்ளுவோம். இன்னைக்கு இந்த 3 அதை எப்படின்னாங்க பல இடத்துல இன்னைக்கு தேவமாரு முடி வெட்டுறத கடை கேட்டா பீட்டி பழறான், வெட்டுறது முடி வெட்டுறது கேட்டா பீட்டி பழ தொழில் இல்லைனானே என்னென்ன செய்ய, சாக்கடை தாங்க கேட்டா மாநகராட்சியில கவர்மெண்ட் வேலைனே.
பாக்கோம்ல, அயன் பண்ணது கிடையாது. 4 பேரும் வேலைக்கு தானே வச்சிருக்கேன். யார் வச்சிருக்கா? பேவமாரு. இந்த 3 வேலையும் பார்த்தவங்க இன்னைக்கு படிச்சு உயர்ந்து தாசில்தாரா, நீதிபதியா, போலீஸ்ல உயர் அதிகாரி ஆயிட்டாங்க. ஆனா நம்மள அந்த வேலையை பார்த்து தமிழ்நாட்டுல 448 சாதி இருக்கு. ஆனா நம்மள அந்த வேலையை செய்ய வச்சான் பாருங்க, நீ தான் அந்த வேலையை செய்யணும்னு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது உளவியல் ரீதியா நம்மளை அழிக்கணுங்கிறது இது மிகப்பெரிய ஒரு சதி கூட்டம், ஒரு கும்பல் செயல்பட்டு இருக்குங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நம்ம சமுதாயத்தோட இளைஞர்கள் ஊர் ஊருக்கு நீங்க அந்த இளைஞர்கள் தான் உங்க ஊரை காப்பாத்தணும். நீங்க இதெல்லாம் நினைக்கணும். நம்ம சமுதாயம் என்ன நிலைமையில இருக்குன்ட்டு உங்களுக்கு தான் தெரியும். நீங்க தான் வாட்ஸ்அப் பேஸ்புக்ல பாக்கிய. நீங்க வாட்ஸ்அப் பேஸ்புக் பார்த்துட்டு நம்ம சாதி அழிஞ்சு போகுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க மது அருந்த, அது வந்து வேண்டாம், அது வேண்டாத செயல்களை செய்ய, நீங்க எந்த தப்ப செஞ்சாலும் அது நம்ம சாதியை குறிக்கும்னு உங்களுக்கு பயம் இல்லல்ல. மது அருந்து எப்படின்னா, மது அருந்துன்னா நம்ம நாட்டை காப்பாற்ற முடியுமா? வீட்டை காப்பாற்ற முடியுமா? யாரால கெட்டு போச்சு? ஒரு காலத்துல தேவமாருங்க 10 பேரை சமாளிப்பான். ஒரு தேவமாறு 10 பேரை அடிப்பான். இன்னைக்கு முடியல. இன்னைக்கு ஒரு தேவமாறு 10 பேரை சமாளிக்க முடியுமா? கேட்டா குடி. அந்த குடியால நம்ம வீரம் போச்சு அப்படிங்கிறத இந்த இளைஞர்கள் நினைக்கணும். இந்த குடியால நம்ம சமுதாயம் அழிஞ்சு போய்கிட்டு இருக்குங்கிறதையும் நினைக்கணும். பொட்ட பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் உங்களை நம்பிதான் இருக்கு. நான் ஏன் ஊர் ஊரா போய் இதை சொல்றேன் தெரியுமா? இப்ப வரும்போது கூட நத்தத்துப்பட்டிங்கிற ஒரு ஊரு, விருதுநகர் மாவட்டத்துல இருந்து ஒரு அம்மா போனடிக்கு அந்த ரெக்கார்டெல்லாம் நான் இப்ப உங்களுக்கு மைக்கில் போட்டு கட்டினோம்னா இப்படியா சமுதாயம் போயிட்டு நினைப்பீங்க. என் பொட்ட பிள்ளை ஓடி போயிட்டியா, என் பிள்ளை ஓடி போய் 2 நாள் ஆச்சியா, காவல்துறையிட்ட போற நடவடிக்கை எடுக்கலையா, என் பிள்ளைய காப்பாத்தியா. இந்த 6 மாசத்துல 45-50 பிள்ளை ஓடி போயிருக்கு. நாடா காதல்ங்கிற போர்வையில நம்ம பிள்ளைகளை தூக்குறோம். இது யாருக்காவது தெரியுதா? அப்ப இளைஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு ஊர் இருக்குன்னா நீங்க தான் உங்க ஊரை காப்பாத்தணும். நான் வருவேன். எப்படி வந்துருமா? உங்க ஊருக்கு அரசாங்கத்தாலோ காவல்துறையாலோ எதிரிகளாலோ ஒரு நெருக்கடினா உசுரை கொடுத்தது அங்க இருந்து 1000 2000 பேரை கொண்டு வருவேன் இந்த thattankulam காப்பாத்த. அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா அது வரைக்கும் நீ உங்க ஊரை காப்பாத்தணும்ல. அப்ப இந்த இளைஞர்கள் கையில தான் இந்த ஊர். ஒவ்வொரு கிராமமும் ஒவ்வொரு தேவமாரும். இனிமேல் நாம தப்பிக்கணும்னா அருவா கத்தி எடுத்து ஜெயிக்க முடியாதுன்னு நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன். அரசு அதிகாரி ஆனா மட்டும்தான் இந்த சமூகத்தை காப்பாற்ற முடியும். அன்னைக்கு அரசனா இருந்தும் நம்ம ஆண்டோம். இன்னைக்கு அதிகாரி தான் நாட்டை ஆள்றாங்க. அப்ப நாம அதிகாரியா மாறணும்ல, நாம அப்படி நினைக்கணும்ல. அதனால உங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், மேடை மேடைக்கு கைத்தட்டலுக்காண்டி நான் பேசக்கூடிய ஆள் கிடையாது. ஏன்னா என்னை வந்து நீங்க சாமியா, அதாவது எப்படின்னா பெத்த தாய் தப்பனுக்கு மேல நீங்க எல்லாரும் பாக்கிய. நான் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போறேன். ஒவ்வொரு இளைஞரும் ஷார்ட்டா சொல்ல போனோம்னா என்னோட பிறந்த நாள் வருதுன்னு வைங்களேன். என் பிறந்த நாளுக்கு வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு இளைஞரும், நான் அவனுக்கு சொந்த பந்தம்லாம் கிடையாது, நம்ம சமுதாயத்தை இவன் காப்பாத்துறான், நம்ம சமுதாயத்துக்காண்டி போராடுறான்னு சொல்லிதான் எனக்கு மாலையில இருந்து எனக்கு வந்துங்க இது வரைக்கும் மன்னர்களுக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே இன்னைக்கு எனக்கு செய்யறாங்க. அப்ப நான் உங்களை எப்படி பார்க்கணும்? ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு எவனும் வால் பூச்சி அடிக்க மாட்டான். பெத்த தாய்க்கு பிறந்த நாளுக்கு யாராவது வால் பூச்சி அடிச்சிருக்கீங்களா? யாராவது பேனர் வச்சிருக்கீங்களா? பெத்த தகப்பன் பிறந்த நாளுக்கு யாராவது பேனர் அடிச்சிருக்கீங்களா? யாராவது வால் பூச்சி அடிச்சிருக்கீங்களா? பெத்த தகப்பனுக்கு மாலை போட்டிருக்கீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னா எனக்கு போடுதீங்க. அப்ப உங்களுக்கு சாதி பட்டிருக்கு. அப்ப அப்பேற்பட்ட உங்களை தாய் தகப்பனுக்கு மேல நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் தாய் தகப்பனு மேல உங்களை நான் பார்க்கணும், நான் திருத்தணும்னு நினைக்கிறேன். என்னோட உள்ள இளைஞர்கள் எல்லாரும் சரி, என்னோட உள்ள இளைஞர்கள் நான் கிட்டத்தட்ட 7 பேரோட ஆரம்பிச்ச இந்த இயக்கம் இன்னைக்கு உறுப்பினரா மட்டும் 27,000 பேர் இருக்காங்க தமிழ்நாட்டுல. இந்த 18 மாவட்டத்துல 27,000 பேரை நான் சேர்த்திருக்கேன். உறுப்பினர் இல்லாம 1 லட்சம் இளைஞர்கள் என்னை பின்தொடர்றாங்க. இவங்க எல்லாத்துக்கும் நான் தாய் தகப்பனா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்ப உள்ள சூழ்நிலை நம்ம சமுதாயத்தை வீழ்த்திக்கிட்டு இருக்கான். நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. நம்ம அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் தேவமாரா தேவமார் இன்ஸ்பெக்டர் வந்தாங்க, தேவமார் இன்ஸ்பெக்டரா, அப்ப இவனுக்கு எதிராக எல்லா வேலையும் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளுக்குள்ள ஒரு ஏட்டையா செய்வான். ஒரு தேவமார் எஸ்பி வந்தாரா, ஒரு தேவமார் டிஎஸ்பி வந்தாரா, உடனே ஏதாவது ஒண்ணு அவர் வந்து ஜாதி பார்க்காரு. ஒரு கலெக்டர், ஒரு தேவமார் கலெக்டர் ஒரு பிஏ மிரட்டுவான், பிசிஆர் சட்டத்துக்கு சொந்தக்காரன். அந்த மாதிரி நிலைமை இருக்கு. இதெல்லாம் காரணம் என்னன்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லாம நாம உயர் இடத்துக்கு எப்படின்னா ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த ரேஞ்சில் நம்ம எல்லாம் படிக்கணும்னு நம்ம நினைக்கல. 10ஆம் கிளாஸ் படிச்சாலும் அதுக்கு மேல படிப்பு ஏற மாட்டேங்குன்னா சும்மா இருக்காத, நீ போலீஸ் ஆகுங்கிற, நீ போலீஸ் ஆகும். இந்த மாதிரி எண்ணற்ற ஆபத்துகள் நம்மளை நெருங்கி வந்துட்டு இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் சொல்லுதேன், நம்ம சமுதாயத்துல ஒரு சில பேர் காசுக்காண்டி, எச்ச காசுக்காண்டி கேவலம் சமுதாய